இந்த நடுமனம்னு இருக்குதுங்க, subconscious mind. இது நாம சொன்னா கேட்காது. சில பேர் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வேணுமோ திரும்ப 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 சொல்லிட்டு இருப்பாங்க, நடக்கவே நடக்காது. நான் படுக்கிறத சொல்லல, நீங்க பத்து மணிக்கு படுப்பீங்க, பன்னெண்டு மணிக்கு தான் தூங்குவீங்க. அதனாலதான் சாப்பிடும்போது நல்ல விஷயத்தையே நினைங்கிறோம். அதான் டிவி பார்க்க வேண்டாம்னு சொல்றோம். இனிமேல் அந்த மாதிரி நேரங்கள்ல, இப்போ உங்களுக்கு ஒரு கார் வாங்கணும்னா அந்த மாதிரி நேரங்கள்ல கார் வாங்குறதா கற்பனை பண்ணுங்க, ரெக்கார்ட் ஆயிரும். புது கம்பெனில இதை மாதிரி அஞ்சு மடங்கு சம்பளத்தோட கூப்பிடுறாங்க அப்படின்னு ரெக்கார்ட் பண்ணிட்டீங்கன்னா அது நடக்கும். புரிஞ்சுங்களா? நடு மனசை மட்டும் ஆப்ரேட் பண்ண ஒருத்தருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவர் தாங்க இந்த உலகத்துல ஞானி. இப்ப நாம ஒரு கான்செப்ட் பார்க்க போறோம். அதுக்கு பேரு ரங்க ராட்டின ரகசியம். நல்லா கவனிங்க. பயிற்சிங்கிற வார்த்தையை பயன்படுத்தாம கான்செப்ட் அப்படின்னு பயன்படுத்தியிருக்கேன். ஏன்? பயிற்சிங்கிறது சொன்னதை அப்படியே செய்யறது, கான்செப்ட் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டு செய்யறது. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. ரங்க ராட்டின ரகசியம் அப்படிங்கிறது ஒரு புரிதல், ஒரு தத்துவம். இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா நீங்க அப்புறம் பயிற்சி பண்ணலாம். ரங்கராட்ட ரகசியங்கிறது ஒரு பயிற்சி தான், ஆனா புரிஞ்சாதான் பண்ண முடியும். அதாவதுங்க, நமது மனம் மூன்று அடுக்குகளை கொண்டது. மேல்மனம், நடுமனம், கீழ்மனம். Conscious, subconscious, super conscious. இந்த மேல்மனம் வந்து நமது கட்டுப்பாட்டில் இருக்கிறது. நமது கட்டுப்பாடு அப்படின்னா என்ன? புத்தி, நமது அறிவு, இதை வச்சு அதை வந்து கட்டுப்படுத்தி சொன்னா கேட்கும். இந்த நடுமனம்னு இருக்குதுங்க, subconscious mind. இது நாம சொன்னா கேட்காது. நாமங்கிறது யாரு? நம்ம புத்தி. புரிஞ்சுக்குங்க. மேல் மனசுக்கு நல்லது கெட்டது அப்படின்னு சொன்னா புரிஞ்சுக்கும். பிடிச்சது பிடிக்காது அப்படின்னு சொன்னா கேட்டுக்கும். நடுமனம் பிடிச்சது பிடிக்கல அதெல்லாம் கேட்காது. நல்லது கெட்டதெல்லாம் கேட்காது. நடு மனசுல என்ன பதிவாயிருக்கோ அதை செய்யும். இப்போ நடு மனசுல ஒருத்தருக்கு ஒன்று பதிவாயிருச்சு, அது கெட்டதுன்னு தெரியுது, ஆனா நிறுத்த முடியல, அதை செய்யாம இருக்க முடியலன்னு சொல்றாங்களா இல்லையா? சில பேர் புரியுதுங்க, முடியலைங்க. அந்த புரியுது முடியலங்கிறது தான் நடுமனம். நமது நடுமனம் என்பது ஒரு புத்தி இல்லாத, பிடிச்சது பிடிக்கிறது தெரியாத ரோபோட் மாதிரி, எந்திரன் மாதிரி. அது என்ன சொல்லுதோ அதை செய்யும். இப்போ எந்திரன் சிட்டிக்கிட்ட போய் அந்த டிவி தூக்கி கீழே போடுனா போட்டுரும். நீ கழுத்தை வெட்டிக்கினா வெட்டிக்கும். புரிஞ்சுக்கங்க, நல்லது கெட்டதும் தெரியாது, பிடிச்சது பிடிக்கலவும் தெரியாது. அப்போ அந்த நடு மனசுல நம்மளை அறியாம நிறைய தேவையில்லாத ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இருக்கு. இதுதான் நமது நோய்களுக்கு காரணம், துன்பத்துக்கு காரணம், துயரத்துக்கு காரணம். அந்த பதிவுகளை எல்லாம் மாத்தி எழுதுற ஒரு ப்ரோக்ராம் தான் ரங்க ராட்டின ரகசியம். சில பேர் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வேணுமோ திரும்ப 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 சொல்லிட்டு இருப்பாங்க, நடக்கவே நடக்காது. ஏன் தெரியுமா நடக்காது? அது நடு மனசுக்குள்ள போய் பூந்தாதான் நடக்கும். நடு மனசு நம்பினாதான் நடக்கும். அது எப்ப நடக்கும்? எப்ப நம்பும்? நம்பினாதான் நடக்கும். புரிஞ்சுக்குங்க. அது எப்போ நம்புன்னா சில நேரங்கள்ல மட்டும்தாங்க நடுமனம் ஓப்பனா இருக்குது. subconscious mind எப்பெல்லாம் திறந்து இருக்குதோ அப்ப நீங்க சொன்னா மட்டும்தான் கேட்கும். அது என்னென்ன நேரம் தெரியுங்களா? பேப்பர் பேனர் தான் நோட் பண்ணிக்கிங்க. காலையில எழுந்த உடனே நம்ம நடுமனம் திறந்திருக்கும். என்ன சொன்னாலும் நம்பும், என்ன சொன்னாலும் கேட்கும். அதனாலதான் பிரம்ம முகூர்த்தத்துல காலையில எந்திரிச்சு தியானம் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. பல பேர் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வகுப்பு அந்த டைம்ல தான் நடத்துவாங்க. ஏன்னா அப்ப சொன்னாதான் மண்டைக்கு ஏறும். அதே மாதிரி தூங்குறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னால, நான் படுக்கிறத சொல்லல, நீங்க பத்து மணிக்கு படுப்பீங்க, பன்னெண்டு மணிக்கு தான் தூங்குவீங்க. அந்த பன்னெண்டு மணிக்கு தான் தூங்குவீங்கன்னா பதினொன்னு ஐம்பது கடைசி பத்து நிமிஷம் நாம் தூங்குவதற்கு கடைசியாக இருக்கும் அந்த நிலை, அதுக்கு பேர் தான் நிஷ்டை அப்படின்னு நம்ம பேர் வச்சிருக்கோம் இல்லையா? தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் நடுவில் ஒரு நிலை. அந்த நிஷ்டைங்கிற நிலையில மட்டும்தான் நடு மனசுல என்ன சொன்னாலும் கேட்கும். அங்க ஏற்கனவே இருக்கிறத டெலீட் பண்ணலாம், அழிக்கலாம், மாத்தி எழுதலாம், புதுசா எழுதலாம். இதெல்லாம் செய்கிற ஒரே நேரம் தூங்குறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னால. அதனாலதான் தலையணை மந்திரம்னு சொல்லுவாங்க. பொண்டாட்டி வந்தோடனே அவன் பேச்ச கேட்கறான் அப்படின்னா, கணவனும் மனைவியும் படுத்திருக்கும் போது அப்படியே தூக்க பாய் தூக்கத்தில் இருப்பாரு. அப்ப இந்த அம்மா, எங்க இந்த வீடு எனக்கு பிடிக்கலிங்க, மாத்திட்டு வேற பக்கம் போயிடலாங்க சரிமான்னு தூங்கிடுவார். எந்திரிச்சு பார்த்தா அவரு வேற வீடு பார்த்துட்டு இருப்பார் சீரியஸா. இவருக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ புரிஞ்சுக்குங்க, நல்லதோ கெட்டதோ நடு மனசுல பதிவாரிச்சு நடக்கும். காலையில எந்திரிச்சு முதல் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம், தூங்குறதுக்கு முன்னால அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம், சாப்பிடும் பொழுது. அதனாலதான் சாப்பிடும்போது நல்ல விஷயத்தையும் நினைங்கிறோம். அதான் டிவி பார்க்க வேண்டாம்னு சொல்றோம்.
சாப்பிடும் பொழுது நடுமனம் ஓப்பனாக இருக்குது. தண்ணி குடிக்கும் பொழுதுங்க, இப்போ நான் வந்து தண்ணி குடிச்சிட்டு என் முன்னால் ஒருத்தர் உட்காந்துட்டு எனக்கு மூட்டு வலிங்க முழங்கால் வலிங்கன்னு பேசிகிட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன். நான் தண்ணி குடிச்சிட்டே கேட்டேன்னா அந்த தண்ணி வழியாக உடம்புல போய் நடு மனசில் பதிவாயிரும். தண்ணி குடிக்கும்போது நல்ல விஷயம் மட்டும்தான் கேட்கணும், பேசணும். சாப்பிடும் பொழுது, தண்ணி குடிக்கும் பொழுது, குளிக்கும் பொழுது, உடம்பெல்லாம் ஈரமாக இருக்கும் பொழுது நடுமனம் ஓப்பனாக இருக்கும். அதனால தான் சில கோவில்களில் உள்ளே போகும்போது உடம்பெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு ஈர தண்ணியோடு போய் சாமி கும்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. உடம்பு ஈரமாக இருக்கும் பொழுது நடுமனம் ஓப்பனாக இருக்கும். குளிக்கும் பொழுது, காலை எழுந்தவுடன், இரவு தூங்குவதற்கு முன்பு, குளிக்கும் பொழுது, சாப்பிடும் பொழுது, தண்ணீர் குடிக்கும் பொழுது, முக்கியமான விஷயம், எல்லா விதமான உணர்வுகள் உணர்ச்சிகள் இருக்கும் நிலையில், ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன். ஒரு பாம்பை பார்த்து பயப்படுறீங்க, பயப்பட்டதும் நடுமனம் ஓப்பன் ஆகிடும். ஒரு பெரிய இயற்கையான காட்சி பார்த்து அப்படியே ஆச்சரியப்படுறீங்க, சந்தோஷம், அப்பவும் ஓப்பன் ஆயிரும். ஒருத்தர் பார்த்து கோபம் வருது, ஓப்பன் ஆயிரும். கோபம், டென்ஷன், பயம், கவலை, வஞ்சம், கடுப்பு, வேதனை, விரக்தி, துக்கம், யாராவது இறந்துட்டாங்க, ஆக்சிடென்ட்டு, ஹாப்பி, சந்தோஷம், போனஸ் கிடைக்குது, லாட்டரியில் பணம் விழுந்துருச்சு, லவர் வந்து I love you சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு நமக்கு ரொம்ப வருஷமா குழந்தையெல்லாம் திடீர்னு குழந்தை பிறந்துருச்சு, இப்படி நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் புரிஞ்சுக்கங்க. நான் ஒன்றும் வருத்தம் மட்டும் சொல்லலை. எனி ஃபீலிங், எல்லா விதமான உணர்வுகளின் பொழுதும், எனி எமோஷன், எல்லா நேர உணர்ச்சிகளின் பொழுதும், நல்லா புரிஞ்சு. அதாவது எந்த விதமான எமோஷன், உணர்ச்சி வேற, உணர்வுகள் வேற, ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸ். எப்பப்பெல்லாம் டென்ஷன், கோபம், பயம் அடைகிறீங்களோ அப்போ ஓப்பன் ஆகிடும். இதில் என்ன ஒரு கெட்ட விஷயம்னா, எப்பப்பெல்லாம் கோபம், டென்ஷன், பயம் வருதோ நாம் என்ன பண்ணுறோம், அந்த நேரத்தில் கெட்ட விஷயம் மட்டும் தான் நினைக்கிறோமா, அது உள்ளே போய் ரெக்கார்ட் ஆகி அது அப்படியே உள்ளே தங்கிக்குது. ஏங்க கோபம் வரும்போது நல்ல விஷயம் நினைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா, அதை நினைச்சா தான் நீங்கள் ஞானி. நீங்கள் புரிஞ்சுக்குங்க, கான்செப்ட் புரிஞ்சுக்குங்க. காலையில் எந்திரிச்சோடனே, நைட்டு தூங்குறதுக்கு முன்னால், சாப்பிடும்போது, தண்ணி குடிக்கும் பொழுது, உடம்புல தண்ணி இருக்கும் பொழுது, குளிக்கும் பொழுது, எல்லா விதமான கோபம், டென்ஷன், பயம், பயம், கவலை, வஞ்சம், கடுப்பு, வேதனை, மகிழ்ச்சி, சந்தோஷம், பேரானந்தம், எல்லா நேரங்களில், ஈவன் உடல் உறவின் பொழுது, இந்த மாதிரி ஒரு நிலையில ஆனந்த நிலையில் இருக்கும் பொழுது நடுமனம் ஓப்பன் ஆயிரும். பொதுவாக அந்த நேரங்களில் நாம் கெட்ட விஷயத்தை மட்டுமே ரெக்கார்ட் செய்கிறோம். இனிமேல் அந்த மாதிரி நேரங்கள்ல, இப்போ உங்களுக்கு ஒரு கார் வாங்கணும்னா அந்த மாதிரி நேரங்கள்ல கார் வாங்குறதா கற்பனை பண்ணுங்க, ரெக்கார்ட் ஆயிரும். உங்கள் நோய் குணமாகணும், அப்போ ரெக்கார்ட் பண்ணுங்க. என் நோய் குணமாகணும் ரெக்கார்ட் பண்ணக்கூடாது, நான் ஆரோக்கியமா இருக்கேன் பாசிட்டிவாக ரெக்கார்ட் பண்ணணும். அது முக்கியமான விஷயம். அப்போ உங்க உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள், உங்க குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், பிஸ்னஸில் இருக்கிற பிரச்சனைகள், இதெல்லாம் ஞாபகம் வச்சு என்ன பண்ணுங்க, ஒரு பேப்பரில் எழுதுங்க.
உங்க பிரச்சனை எல்லாத்தையும் பேப்பர்ல எழுதிட்டு அதுக்கு சரியான பாசிட்டிவான வார்த்தையை பக்கத்துல எழுதிட்டு அதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை துண்டு சீட்ல பிட் எழுதி வச்சுக்கோங்க. காலைல எந்திரிச்சோன்னே ஒரு தடவை வாசிங்க. நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நிம்மதியாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கிறது, எனக்கு தேவையான வருமானம் என்னிடம் வருகிறது, இந்த பிரச்சனை தீர்கிறது, எனக்கு திருமணம் ஆகிறது, குழந்தை பிறக்கிறதுன்னு உங்களுக்கு வேணுங்கிற ரெக்கார்ட் பண்ணீங்கன்னா அது பதிவாகி நடக்கும். நானே கருணை, நானே சமாதானம், நானே அன்பு, நானே இவையெல்லாம் நிரம்பிய மிக மிக தெய்வீக சக்தி வாய்ந்த ஒரு அழகிய மா மனிதன். இப்படி ரெக்கார்ட் பண்ணலாம். இப்படி நடுமனம் ஓப்பன் ஆகிற நேரமெல்லாம் கண்டுபிடிச்சு வச்சுக்கணும். அந்த நேரத்தில் பதிவு செய்யறது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி இந்த நடுமனம் இந்திரன் மாதிரி சொன்னதை செஞ்சுக்கிட்டே இருக்கும், நம்ம சொல்றதை கேட்காது. இதனாலதான் இவ்வளவு துன்பம் வருகிறது. இதுல இருந்து வெளியே வரணும்னா இனிமேல் இந்த மாதிரி நேரங்கள்ல நம்ம என்ன பண்ணணும்? பாசிட்டிவா திங்க் பண்ணணும். அதை மட்டும் திங்க் பண்ற கத்துக்கிட்டீங்கன்னா உங்க நடுமனம் ஃபுல்லா சந்தோஷம் மட்டும்தான் பொங்கி இருக்கும், நல்ல விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும். அது உங்களை எந்திரன் மாதிரி கூட்டிட்டு போகும், சிட்டி மாதிரி. வெறும் நல்ல விஷயம் மட்டும்தான் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல விஷயம் மட்டும்தாங்க நடக்கும். மேனேஜர் திட்டுறாரு, சர்ன்னு கோவம் வந்துருச்சு, உடனே அவரை திரும்ப திட்டுறது, கோவப்படுறது, டென்ஷன் ஆகுறது நினைச்சா என்ன ஆகும் தெரியுமா? அதெல்லாம் பதிவாயிட்டு நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க. அதுக்கு பதிவாக அமைதியா இருந்துட்டு அடுத்த மேனேஜர் நான் தான், புது கம்பெனியில் இதை மாதிரி அஞ்சு மடங்கு சம்பளத்தோட கூப்பிடுறாங்க அப்படின்னு ரெக்கார்ட் பண்ணிட்டீங்கன்னா அது நடக்கும். புரிஞ்சுங்களா? நல்லா கவனிச்சுங்க, இது ஒரு கான்செப்ட். காட்டுக்குள்ள போய் பத்து வருஷம் உட்காந்து தியானம் பண்ணி கடைசியா நீங்க நடு மனசுக்கு போய் ரெக்கார்ட் பண்றதுக்கு பதுவா ஒரு கோவம் வரும்போது ரெக்கார்ட் பண்றது ஈஸி. இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டு இந்த வினாடி முதல் நீங்கள் தூங்கி எழுந்தவுடன், தூங்குவதற்கு முன்பு, சாப்பிடும் பொழுது, தண்ணீர் குடிக்கும் பொழுது, தூங்கும் பொழுது, உடம்பில் ஈரம் இருக்கும் பொழுது, அதிர்ச்சியின் பொழுது, பயத்தின் பொழுது, டென்ஷனின் போது, மகிழ்ச்சியின் போது, உணர்வுகளின் போது, உணர்ச்சியின் பொழுது, இந்த மாதிரி நேரங்கள்ல கெட்ட விஷயத்தை நினைக்காம நல்ல விஷயத்தை நமக்கு என்ன வேணுமோ அதை நமக்கு நாமே ரெக்கார்ட் பண்ண இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா உங்க நடுமல் இருக்கிற எல்லா ரெக்கார்டும், கெட்ட ரெக்கார்டெல்லாம் காணாம போய் புது ரெக்கார்டா மாறி அது உங்களை கூட்டிட்டு போகும். ஆச்சரியமாக இருக்கும். ஒருத்தருக்கு சொரியாசிஸ் இருந்துச்சுன்னா கோவம் வரும் பொழுது என் தோல் முழுவதும் ஆரோக்கியமாக இருக்கிறது ரெக்கார்ட் பண்ணணும். ஒருத்தருக்கு கடன் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டென்ஷன், கோபம், பயம், இந்த மாதிரி நேரங்கள்ல காலை எந்திரிச்சுன்னு இந்த மாதிரி நான் சொல்ற இந்த நேரங்கள்ல நிறைய வருமானம் வருது, பேங்க் அக்கௌண்ட்ல பணம் இருக்குது, எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு ஹாப்பியா இருக்கிறோம்னு நினைச்சு பார்க்கணும். குழந்தை இல்லாதவங்க ஒரு குழந்தை பெற்றுக்கிட்ட மாதிரி கற்பனை பண்ணணும். இப்படி ரங்கராட்டின ரகசியம் என்பது நடுமனதில் உள்ள கெட்ட விஷயங்களை துடைத்து புதிதாக விஷயங்களை சேர்த்து மாற்றி எழுவதற்கான ஒரு கான்செப்ட், தத்துவம். இதை சரியாக புரிந்து கொண்டு நீங்கள் அதை இந்த வினாடி முதல் பயன்படுத்தினா உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஆச்சரியம் நடக்கும். ஆச்சரியமா இருக்குங்க. நடு மனசை மட்டும் நமது கட்டுப்பாட்டுல, அதாவது நடு மனசை மட்டும் ஆப்ரேட் பண்ண ஒருத்தருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவர் தாங்க இந்த உலகத்துல ஞானி. ஆமாங்க, அது நம்ம இழுத்துட்டு போகுதுங்க. இப்ப நாம அதை இழுத்துட்டு போவோம். யோசிச்சு பாருங்க. நடுமனதை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் நபரே ஞானி. நீங்க ஞானியாகணுமா? ரங்க ராட்டின ரகசியம் இந்த மெத்தடை கடைபிடிச்சு பாருங்க, ஆச்சரியமா இருக்கும். இதுக்கு ஏன் ரங்கராட்ட ரகசியம் அப்படின்னு பேர் வச்சோம்னா, ரங்கராட்டினங்கிறது ஒரு பெரிய ஒரு ஜெயிண்ட் வீல், கோல்டன் ஐன்னு சொல்லுவாங்க. அதுல போகும்போது பாருங்க, மேலே போகும்போது நல்லா தான் இருக்கும். கீழே வரும்போது பாருங்க என்னமோ ஒன்று அப்படியே கஷ்டமா இருக்கும், என்னமோ டிஃப்ரெண்டான ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த நேரத்தில் நான் ரெக்கார்ட் பண்ணி முதல்ல முதல்ல பழகினேன். எனக்கெல்லாம் முதல்ல எனக்கு ஒரு காரியம் நடக்கணும்னா ரங்கராட்டில் தான் உட்காருவேன். கீழே வரும்போது ஒரு மாதிரி இருக்கும். அப்புறம் ரெக்கார்ட் பண்ணுவேன், ஆரோக்கியமாக இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன், சிங்கப்பூர் போகிறேன், மலேசியா போகிறேன் நினச்சி பார்ப்பேங்க. நடந்தது வாழ்க்கையில், என் வாழ்க்கையில் அந்த அந்த ஜெயிண்ட் வீலில் நான் போகும்பொழுது ரெக்கார்ட் பண்ணேன். அப்போ தான் முதல்ல முதல்ல அதை கண்டுபிடிச்சேன். ஓ, இப்படியெல்லாம் பண்ணால் ரெக்கார்ட் ஆகுன்னு. அதுக்கப்புறம் தான் இப்போ நான் சொல்கிற பார்த்தீங்கன்னா நிறையா இதெல்லாம் கண்டுபிடிச்சேன். எனவே ரங்க ராட்டின ரகசியம், நீங்களும் இந்த கான்செப்டை புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற கெட்ட விஷயத்தெல்லாம் நிறுத்தி நல்ல விஷயத்தை மாற்றி ஹாப்பியாக வாழுங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். ரங்க ராட்டின ரகசியம் அது சா ரொம்ப எளிமையானது, ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லானது. புரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் ஞானி. வாங்க, நம்ம எல்லாரும் ஞானியாகலாம். ரங்க ராட்டின ரகசியம். வாழ்த்துக்கள்.